வணக்கம் Abisan, எப்படி இருக்கிறீங்க இன்னைக்கு?
வணக்கம் வாசன், நான் நல்லா இருக்கிறேன்.
சரி, நம்ம எப்பொழுதும் ஒரு குறளை பார்ப்போம் இல்லையா? Thirukkural. இன்னைக்கு என்ன Thirukkural பார்க்கலாம்?
தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு.
ஒரு அருமையான Thirukkural. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்பது ஒரு அருமையான Thirukkural. இந்த குறளின் பொருளை பார்ப்போம் பார்ப்போம். திருவள்ளுவர் ஒரு குறள் எத்தனை சொற்களால் சொல்லியிருப்பார்?
ஏழு.
ஏழு சொற்கள். முதல் வரியில் எத்தனை சொற்கள் இருக்கும்?
நாலு.
நான்கு சொற்கள். இரண்டாவது வரியில் எத்தனை சொற்கள் இருக்கும்?
மூன்று.
மூன்று சொற்கள். சோ ஒரு குறளை எடுக்கும் பொழுது நம்ம என்ன பார்ப்போம்னா, முதல் மூன்று சொற்கள் ஒரு பொருளை குறிப்பது, நான்காவது சொல் அப்பொருளின் இன்னொரு உதாரணம் கொடுக்கக்கூடியது, பின்பு கீழே இருக்கக்கூடிய மூன்று சொற்கள் அதற்கு இன்னொரு அர்த்தம் கொடுக்கும். சரியா? சோ இப்ப இந்த குறளின் முதல் மூன்று சொற்கள் என்ன?
தீயினால் சுட்ட புண் உள்ளாறும்.
தீயினால் சுட்ட புண் உள்ளாரும்னா, தீ என்றால் நெருப்பு, ஆர் ஏதாவது ஒரு சில விஷயங்களால் நம்மளுக்கு உடம்பில் படக்கூடிய காயங்கள். சரியா? அந்த புண் ஆறக்கூடிய தன்மை இருக்குமா? உடம்புல நம்ம எத்தனை முறை காயப்பட்டிருக்கோம் பட்டிருக்கோம் இல்லையா? அந்த காயங்கள் எல்லாம் மாறுகிறது இல்லையா? சோ திருவள்ளுவர் என்ன சொல்றார் என்றால், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும். அப்போ எது ஆறாது? நான்காவது வார்த்தை என்ன இருக்கு?
ஆறாதே.
அப்போ முதல் வார்த்தை ஆறக்கூடியதை சொல்றார். அப்ப ஆற முடியாதது எது? அடுத்த மூன்று சொற்கள் என்ன இரண்டாவது வரியில்?
நாவினால் சுட்ட வடு.
நாவினால் சுட்டவடு என்றால், நாவென்றால் நாம் சொல்லக்கூடிய சொற்கள், ஒருத்தர் மீது பயன்படுத்தக்கூடிய சொற்கள். கடுமையான சொற்களால் பயன்படுத்தினால் அது அவருடைய இதயத்தில் பதிந்து வாழ்க்கை முழுவதும் ஆறாமல் போய்விடும். இந்த அருமையான குறள் திருவள்ளுவர் சொல்லக்கூடியது. நான் ஒரு முறை சொல்லி இதனுடைய அர்த்தம் சொல்லுவோம். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்டது உடம்பில் படக்கூடிய காயங்கள் ஆறக்கூடியது. எது ஆறாது? நம் கடும் சொற்களால் ஒருத்தரை நம்ம புண்படுத்தும் போது, அவர்களுடைய இதயத்தை புண்படுத்தும் பொழுது அது ஆறுவதற்கு பல வருடங்களாகும், சில நேரம் ஆறாமலே போய்விடும். அதனால் நம் சொல்லக்கூடிய சொற்கள் அடுத்தவங்களை புண்படுத்தாமல் இருக்க வேண்டும். புரியுதா? திருவள்ளுவரின் திருக்குறளை நம்ம பார்க்கக்கூடியது நான்கு சொற்கள், ஒரு சொல், நான்காவது சொல், பின்பு மூன்று சொற்கள் என்று நம்ம ஏழு சொற்களை பிரித்து பார்க்கும்போது Thirukkural அருமையாக நம்மளுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும்.
Abisan, இப்பொழுது நம்ம இந்த குறளை பார்த்தோம் இல்லையா? தீ தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இது உன் வாழ்க்கையில், உன்னுடைய நடைமுறை வாழ்க்கையில எப்பொழுதாவது இந்த குறளுக்கு உதாரணம் உண்டா? எக்ஸாம்பிள்?
நான் தமிழ் கொஞ்சம் பேசுவேன், ஆனா நான் இங்கிலீஷ்ல கத்துக்கலாமா?
ஓ, தாராளமாக இங்கிலீஷ்ல பேசலாம்.
So for any wound um, created, it it will eventually heal. However, anything that somebody says, that cannot be healed. For example, one day my brother and I were playing, and my brother said some mean words to me. So that still hasn't healed. However, if I get a cut, that will immediately heal in a few days. The pain will not be there.
நன்றி அபிஷேக். நீங்க சொன்னது என்னவென்றால், ஆஹ் உங்களுக்கு பட்ட அடி, உடம்பில் பட்ட காயம் கொஞ்ச நேரம் வலித்தாலும் பிறகு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. உங்களுடைய சகோதரன் உங்களிடம் சில சொன்ன வார்த்தைகள் இன்னும் உங்களுக்கு மனதில் நெருடலாக இருக்கிறது, அது கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்வது ஒரு அருமையான உதாரணம். அடுத்த முறை நீங்கள் இதை சொல்லும் பொழுது நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், யாரிடமும் பேசும் பொழுது கடும் சொற்கள் சொல்லாமல் எளிமையான சொற்களில், அன்பான சொற்களில் சொல்லும் பொழுது நீங்கள் எப்படி கஷ்டப்படாமல் இருந்தீர்களோ அதே போல மற்றவர்களும் கஷ்டப்படாமல் இருப்பதற்கான குறள் ஒரு அருமையான குறள் திருவள்ளுவர் நம்மளுக்காக கொடுத்து விளங்கப்படுத்தியிருக்கிறார். அபிஷன், ஒரு குறளை எடுத்தால் பல அர்த்தங்கள் இருக்கு, பல பெயர்கள் அர்த்தம் எழுதியிருப்பார்கள். இந்த குறளை நீங்கள் எப்படி அர்த்தமாக்கி பாடமாக்கிக்கிறீங்க?
Instead of memorizing the Kural, I take the meaning, and I and since I like writing poems, I take the meaning and turn it into a poem. So that way I can remember it easily in my mind without having to look at the book. Just like how I write Thirukkural into my own poem, my brother expresses Thirukkural in a different way.
Interesting, அருமையானது. எப்படி உங்க பிரதர் செய்கிறார்?
My brother takes the meaning and instead of memorizing the Thirukkural, he turns it into art. He likes to draw. So what he does is he learns the meaning and he will draw what he understood.
Abishan, அருமை, ஒரு அருமையான விளக்கம், உங்களுடைய சொந்த சுய முயற்சியில செய்யக்கூடியது. ஸோ ஒரு குறளை எடுத்துக்கொண்டு முதலில் அக்குறளின் பொருள் உணர்ந்து கொள்வது, பின்பு நம் வாழ்க்கையில் அதை உபயோகப்படுத்துவது, வாழ்க்கையிலேருந்து வரக்கூடிய அர்த்தத்தை எடுத்து நம்மளுக்கு புரிந்த வகையில், நானாக என்றால் ஒரு கட்டுரையாக கொடுப்பேன். அபிஷன், நீங்கள் சொல்வது ஒரு அருமையான கவிதை எழுதுறீங்க.
உங்களுடைய சகோதரரோ அருமையான படம் வரைந்து எல்லாருக்கும் சொல்லக்கூடிய தன்மை. இப்படி நம் வாழ்க்கையிலே குறளை உபயோகப்படுத்தி அக்குறளின் அர்த்தத்தை நம் சொற்களால் புரிந்து கொண்டால் நமக்கு மட்டுமல்ல, நாளை வாழ்க்கையில் நாம் ஏதாவது ஒரு கஷ்டத்தை சந்திக்கும் போது குறளின் வெளிப்பாடு ஒரு கவிதையாகவோ இல்லை ஒரு படமாகவோ இல்லை ஒரு கட்டுரையாகவோ நம்மிடம் வந்து அருமையாக குறள் திருவள்ளுவர் சொல்வது போல் நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டியது. நன்றி. உன்னிடமிருந்து இன்று நான் கற்றுக்கொண்டது திருக்குறளை கவிதையாக இருந்தாலும் ஒரு கவிதையாகவே எழுதி அதை நாம் வெளிப்படுத்துவது. நன்றி அபிஷன். நம் இன்னொரு குறளில் அடுத்த முறை சந்திப்போம்.
Thank you, Master. I easily learned this Thirukkural without any trouble.
Thank you Abisan. வணக்கம்.